PANATHUTAN ORU NERKANAL. ஹேசா பிரத்தினா ரா நிரஞ்சன், ஐந்தாம் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஹேசா பிரத்தினா. பணத்துடன் ஒரு பேட்டி. பல்வேறு துறைகளில் இருக்கும் ஆகச் சிறந்த ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கு சந்திக்க இருக்கிறவர் இந்த அகிலத்தையே ஆளுகின்ற ஆறாம் பூதமாகிய பணம் என்பவர்தான். இவர் எப்போதும் ஜாதி மதம் பார்ப்பதில்லை. எனவே இவரை இவ்வுலகத்தின் வேதமாகவே மக்கள் கருதுகின்றனர். ஆனால் இவரை வைத்துதான் மக்களுக்குள் உயர்வு தாழ்வு என்கின்ற பேதமே வருகின்றது. இத்தகைய கனம் பொருந்திய பணத்தை பற்றிய பெருமைகளையும் சிறுமைகளையும் அவரிடமே கேட்போமா? உலகத்தையே தங்கள் கையுக்குள் அடக்கி வைத்திருக்கிற பணம் அவர்களே, வணக்கம், வாருங்கள்.
வணக்கம் அம்மா.
பெரும்பாலான மனிதர்கள் தங்களுக்கு அடைமொழி வைத்துக் கொள்கின்றனர். இவ்வுலகத்தையே ஆளும் உங்களுக்கு அதுபோல் பெயர்கள் ஏதும் உண்டா?
ஏராளம் உண்டு. விருந்தினர் கொடுத்தால் மொய்யென்பார், பெண் வீட்டார் கொடுத்தால் வரதட்சணையாம், தட்டில் விழுந்தால் தட்சணையாம், உண்டியலின் உள்ளே கவனிக்கையாம், மேசையின் மேலே கட்டணமாம், மேசையின் கீழே கையூட்டாம், மேலதிகாரியின் மேசை என்றால் மேன்மை கருதி அன்பளிப்பாம். இப்படி ஆயிரம் பேர்கள் எனக்கும் உண்டு.
அது சரி. நிரந்தரமில்லா இவ்வுலகில் நிரந்தர முகவரி உமக்குண்டா?
பறவைகளுக்கும் துறவியருக்கும் நிரந்தரம் என்று ஏதும் இல்லை. நானும் கூட ஒரு பறவை போல்தான். என்னை விரும்புவர் எவரிடமும் நிரந்தரமாய் நான் இருப்பதில்லை.
உங்களுக்கு ஏதேனும் நிறம் உண்டா?
காலத்திற்கேற்ப புதுமைகள் செய்து வண்ண வண்ணமாய் என்னை வடிவமைக்கிறது அரசு. ஆனால் நானோ கருப்பு பணமாய் உங்கள் கையில் இருப்பதை விரும்பவில்லை.
கிழிந்த பணத்திற்கு புது பணமே வேண்டும் என வங்கிக்கு வருகின்ற வறியவரின் கைகளிலே கிழிந்த ஐநூறு ரூபாய் நோட்டு இருப்பதில்லை. இருபதும் ஐம்பதும் தான் எப்பொழுதும் இருக்கிறது. என்ன காரணம்?
பணக்காரர்களின் சட்டையும் பணமும் எப்போதும் சலவை களைவதில்லை. ஐம்பது ரூபாயும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவரும் தான் அடிக்கடி வங்கி வந்திடுவார். அழுக்காய் அங்கே நின்றிடுவார். வருத்தத்திற்குரிய உண்மை. திறமையுள்ளவன் பணத்திற்காக திண்டாடுகிறான், காசு உள்ளவன் கொண்டாடுகிறான். இதையேதான் திருவள்ளுவரும் இவ்வாறு கூறுகிறார். இல்லாரை எல்லாரும் வெல்லுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு.
நீ ஒரு வெற்று காகிதம் தானே, உனக்கேன் இத்தனை மதிப்பு மரியாதையும்?
வெற்று காகிதமாக இருந்தாலும் இதுவரை ஒரு குப்பை தொட்டியை கூட நான் பார்த்ததில்லை. அதுவே என் சிறப்பு.
பணம் மட்டும்தான் வாழ்க்கையா? பணம் மட்டும் இருந்தால் போதுமா?
பணம் மெத்தை வாங்கும் வரையில் தான் நான் உங்கள் பக்கத்தில் நிற்பேன். ஆனால் தூங்குவதற்கு என்னை தேடுவதற்குள் நிம்மதி தொலைந்து விடுகிறது. நிம்மதியை தேடும் பொழுது வாழ்க்கையே தொலைந்து விடுகிறது. என்னால் கிடைக்கும் புகழ் நான் உங்கள் கையில் இருக்கும் வரை மட்டுமே நிலைக்கும். குணத்தால் கிடைக்கும் புகழ் மறைந்த பின்பும் நிலைக்கும். எனக்கு வள்ளுவரின் மற்றொரு குறள் ஒன்று நினைவுக்கு வருகிறது. கூறட்டுமா?
கூறுங்கள்.
ஒன் பொருள் கால்பை இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. நல்வழியில் வந்த பணத்தை தேடுவோர்க்கு அறமும் இன்பமும் ஒருங்கே வந்து வாய்க்குமாம். என்னை பற்றிய சில பழமொழிகள் இருக்கிறது, கூறட்டுமா?
கூறுங்களே.
பணம் பாதாளம் வரை பாயும், பணம் பத்தும் செய்யும். பணம் இல்லாதவன் பிணம். பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. பணம் இருந்தால் பிணம் கூட வாயை திறக்கும்.
ஓ, அப்படியா? கையில வாங்குன பையில போடல, காசு போன இடம் தெரியல என்று புலம்பும் மக்களுக்கு நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
பணம் சம்பாதிப்பது குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல், ஆனால் செலவழிப்பது குண்டூசியால் பூதியை உடைப்பது போன்று. இதுவே காரணம்.
குழந்தைகளுக்கு ஏதேனும் அறிவுரை உண்டா?
ஆம், நான் ஆறாம் அறிவை போன்றவன். நான் இல்லை என்றால் பல நேரங்களில் மற்ற ஐந்து அறிவை பயன்படுத்துவது கடினம். உங்களிடம் எவ்வளவுதான் நல்ல குணங்கள் இருந்தாலும் நான் இல்லை என்றால் யாரும் மதிக்க மாட்டார்கள். எனவே என்னை சிறுவயதிலிருந்து சேமிக்க பழகுங்கள். அது உங்கள் எதிர்கால வாழ்க்கையை வசந்தமாக்கும்.
கடன் பற்றி உங்கள் கருத்து என்ன?
வாழ்வதற்கு செலவு மிக குறைவு. அடுத்தவரை போல வாழ்வதற்கு தான் செலவு மிக அதிகம். நண்பனுக்கு கடன் கொடுத்தால் ஒன்று நண்பனை இழப்பாய், அல்லது பணத்தை இழப்பாய். என்னை கடனாக பெற்ற குடும்பங்கள் பலர் குடும்பத்தையே இழந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
பெற்றோருக்கு ஏதேனும் செய்தி உண்டா?
என்னை அதிகமாக வைத்திருப்பவனை நான் தூங்க விடுவதில்லை. பணமா பாசமா என்று கேட்டால் எல்லோரும் பாசம்தான் என்று கூறுவார்கள். அந்த பாசத்தோட அளவை நிர்ணயிப்பவனே நான் தான். என்னை சேமித்து பின்னாளில் செலவழித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சேமித்து வாழ முடியாது.
கேள்விகள் கேட்டேன் இதுவரையில், அழகாய் சொன்னீர் பதிலுரையில். உ- உமக்கு மக்களிடத்தில் கேட்பதற்கு கேள்விகள் ஏதேனும் உண்டா?
மக்களிடம் நான் கேள்வி கணைகள் தொடுக்காமல் மனதில் பட்டதை கூறுகிறேன். சற்றே செவிசாய்த்து கேளுங்கள். எப்பொழுதும் என்னை பற்றியே சிந்திக்காமல் உங்கள் உறவுகள் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களை நேசியுங்கள். அப்போதுதான் என் மதிப்பு குறையும், உங்கள் மதிப்பு கூடும்.
பணம் அவர்களே, இவ்வளவு நேரம் நான் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் தயங்காமல் உள்ளதை உள்ளபடி பதில் உரைத்த உங்களுக்கு நன்றி. இத்துடன் என் பேட்டியை நிறைவு செய்து கொள்கிறேன். நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்க இருக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹேசா பிரத்தினா.
நன்றி, வணக்கம்.